வந்து நான் நிறைய நிறைய சூழ்நிலைகள் பார்க்குறோம். ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு. ஆஹ் படங்களோட ம், ஆஹ் எண்ணிக்கைகள் கம்மியாகிட்டே வருது. ஓடிடியில் நிறைய ரிலீசஸ் இருக்குது, தேட்டரில் கம்மி ரிலீசஸ் இருக்குது. அண்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ள என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் ஏற்படுது. இப்போது வந்து ஒரு படம் வெளியே வரதே அப்படின்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா இப்போது இருக்குது. அந்த தருணத்தில் எங்களோட படமும் இன்னைக்கு ப்ரெசென்ட் பண்ண பண்ணுறாங்க அப்படின்றது முதல்ல சிவகணேஷ் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்ணாக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் மோனிகா பிக்சர்ஸ் அவங்க செந்தில் அவர் அவருக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு படம் வெளியே வர வர வைக்கிறது இது இது சாமானிய விஷயம் கிடையாது டெஃபினட்டாக. அண்ட் எங்கள் கூட ட்ராவல் ஆன தண்டபாணி அண்ணா அவருக்கு அவருக்கு ரொம்ப பெரிய நன்றி. இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு புள்ளையார் சொல்லி போட்ட என்னோட மாமா அவர் ஹிஸ் நோமோ, அவரையும் அந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக்கிறேன். பூபதி சார் அவர் வந்து நிறைய விஜயகாந்த் சாரோட ஃபைட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த three sixty one one eighty அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதெல்லாமே வந்து அவங்க கேப்சர் பண்ணது. ஆக்ஷன் ரொம்ப கீனாக வந்து ஒவ்வொரு இதுவும் எதுவும் மிஸ் ஆயிடக்கூடாது, அந்த ஹார்ட் ஒர்க் வந்து எந்த இடத்துலையும் மிஸ் ஆயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தீர்மானமாக இருந்தார். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். இன்னைக்கு ஆக்ஷன் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் அதுதான். அண்ட் டெஃபினட்டாக வந்து அஸ்வமித்ரா, தீபக் தேவ் சார் தீபக் தேவ் சார் வந்து இந்த லூசிஃபர் அதுக்கெல்லாம் மியூசிக் பண்ணார். அதை தொடர்ந்து இவங்க வந்து பண்ணது வந்து it's really impactful. ஏன்னா ஒரு ஒரு ஃப ஃபைட்டு நம்ம பண்ணுறோம், அதுக்கு நம்ம சரியானபடி மியூசிக் இல்லைன்னா அது அது இதே ஆகாது, ரீச்சே ஆகாது. அந்த அளவுக்கு அழகாக அவர் கொடுத்தாரு. ரொம்ப thank you. Pandian masters ஆக்சுவலாக வெளியூர் போகணுன்றதால அவரை ஃபஸ்ட்டே பேசி அனுப்பிச்சிட்டோம். பட் நாங்கள் ஆஸ் அ ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக நான் பாண்டியன் மாஸ்டர் கிளாஸில் ஸ்டண்ட்டு மொத மொத போய் பேராண்மையில் நான் கற்றுக்கிட்டது எனக்கு அதுதான் வந்து இன் இன்ஃபேக்ட் எனக்கு வந்து சாப்பாடு போட்டுச்சுன்னே சொல்லுவேன். என்னோட அந்த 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 கிளாஸோட ஒரு ஒழுக்கம் அது அதுதான் வந்து என்னை இது வரைக்குமே வந்து அந்த ஒரு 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 ஆஸ் அ பர்சனாக என்னை டிசைன் பண்ணியிருக்குன்னு நான் சொல்லுவேன் என்னோட கிளாஸ். ஏன்னா அது ரொம்பவே எனக்கு ரொம்ப முக்கியமான இடமும் கூட, ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்த ஒரு இடமும் கூட. ஸோ அந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதே கிளாஸில் என்னை கணேஷ் மாஸ்டர் பெண்டு நிமித்திருக்காரு. அவரெல்லாம் வந்து என்னோட ஸ்டன்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் ட்ரைனிங் அப்போது அவர் பண்ணிட்டாரா கிளாஸில், அதனால் ஷூட்டிங் அப்போது ஒன்று கூட விடலை. ரோப்பை கட்டி இழுக்கிறது மேலே தூக்கி போட்டாங்க, கீழே போட்டாங்க, டூப்பே டூப்பே கிடையாது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி டூப்பே பண்ணல. நான் தான் எல்லா எல்லா ஸ்டன்ஸையும் பண்ண வச்சுட்டாங்க. நீங்கள் பண்ணுவீங்க எனக்கு தெரியும், பண்ணுங்க அப்படின்ட்டாரு.
ஆஹ் ஆனா என்னைக்குமே வந்து அவர் அவர் வந்து ஒரு பொண்ணு, இந்த பொண்ணால இவ்வளவுதான் பண்ண முடியும் அப்படின்னு என்னைக்குமே வந்து அவர் நிறுத்தினதில்லை. ஆஹ் பண்ணுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னுவாரு. அந்த தைரியமே வந்து நமக்கு வந்து ஒரு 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 பூன் கொடுக்கும். அண்ட் நிஜமா சொல்றேன், பெண்கள் கண்டிப்பா அவங்க நினைச்சா ஆண்களுக்கு ம ஈடாவே அவங்களால பவர்ஃபுல்லாக அவங்களால பண்ண முடியும். ஆஹ் எந்த ஒரு தருணத்தையும் வந்து ஈஸியாக மாற்ற முடியும். அவங்களுக்கு அந்த பவர் இருக்கு. ஆஹ் இப்போ நிறைய வந்து நம்ம நியூஸஸ் பார்க்குறோம், நிறைய இந்த அப்யூஸ் அது இதுன்னு எக்கச்சக்கமாக இப்போ மீடியாவில் வந்து நம்ம வந்து அது பரவலாக பார்க்க முடியுது. ஆஹ் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான். ஆஹ் என்னன்னா நம்மளை வந்து நம்மளை வந்து ஒரே ஒரு விஷயத்துல தான் வந்து ஆஃப் பண்ண முடியும் எல்லாரும். ஆஹ் உம் நம்மளை வந்து ஃபிசிக்கலாவோ இது அப்யூஸ் பண்ணுறதோ இதோ அது பண்ணிட்டா ஓகே இந்த பொண்ணு வந்து ஆஹ் இதுக்கு மேலே இவ இவ பண்ண முடியாது, இவளால் வளர முடியாது அப்படின்னு ஆஹ் அந்த அந்த தாட் இருக்குல்ல, அதை தாண்டி வர முடியும் அப்படின்றது தான் யோகிடா. ஆக்சுவலாக யோகிடால அதை தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதை தான் வந்து அதை தான் வந்து ம ம- மையப்பொருளாக வந்து இந்த படத்தில் பேசியிருக்கோம். ஆஹ் அதை அதை வச்சு ஒரு பொண்ணை ஆஃப் பண்ணக்கூடாது, அதை அதை தாண்டி வர முடியும், நீ வா அப்படின்றது தான். எல்லா பொண்ணுங்களுக்கும் அதை தான் சொல்கிறேன், வாங்க பார்த்துக்கலாம். ஸோ அதுதான் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஆஹ் ஒரு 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 பெண்களுக்கான.